திமுக அரசின் சாதனைகளுக்கு பெண்கள் மிகப்பெரிய ஆதரவு. பொள்ளாச்சியில் திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமி பேட்டி. தமிழகம் முழுவதும் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக பொள்ளாச்சி மக்களவை தொகுதியில் உள்ள 6 சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட 1715 வாக்குச்சாவடிகளில் அமைதியான முறையில் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் பொள்ளாச்சி மக்களவை தொகுதி திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமி வாக்குச்சாவடி மையங்களில் ஆய்வு மேற்கொண்டார். பொள்ளாச்சி கோட்டூர் ரோடு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடிகளுக்கு சென்ற வேட்பாளர் ஈஸ்வரசாமி அங்குள்ள வாக்குச்சாவடி அதிகாரிகளிடமும் திமுக முகவர்களிடமும் வாக்குப்பதிவு குறித்து கேட்டறிந்தார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய வேட்பாளர் ஈஸ்வரசாமி,
மன்றத்துடைய தேர்தலில் இன்றைய தினம் நடைபெறக்கூடிய தேர்தலில் பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் விறுவிறுப்பாக வாக்குப்பதிவு என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. காலை 6 மணி முதல் தொடங்கி பெண்கள் வரிசையாக வந்து நின்று வாக்களித்து வருகின்றார்கள். அனைத்து பகுதியிலும் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அங்கு எங்கு செல்லும் இடங்களெல்லாம் நமது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அவர் செய்திருக்கக்கூடிய திட்டங்களை பற்றியும் அதன் காரணமாக பெண்கள் அமோகமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவளித்து வருகின்றார்கள். எனவே நடைபெறக்கூடிய தேர்தலில் பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி பெரும்பான்மையான வாக்குகளை பெற்று வெற்றி பெறும் என்பதை இந்த தருணத்தில் நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். சரியாக 1:30 மணி நிலவரப்படி 46% பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியிலே பதிவாகியிருக்கின்றது. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற நாடாளுமன்ற தொகுதி ஒப்பிடுகையில் பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த கூடுதலான வாக்கு சதவீதம் பதிவாகியிருக்கிறது. எனவே இறுதிக்கட்ட நிலவரத்தில் நிச்சயமாக 75% நமது நாடாளுமன்றத்திலே வாக்கு பதிவாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.